வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா ஒரு விஷயத்தை பத்தி பேசலான்னு இருக்கோம். அதாவது நன்றியில் செல்வம். உம் பிறருக்கு பயன்படாத செல்வம்னு சொல்வாங்க இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிற ஒண்ணு மத்தவங்களுக்கு உதவலன்னா அதோட உண்மையான மதிப்பு என்ன? இது வந்து திருவள்ளுவரோட பார்வையிலிருந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். செல்வத்தோட நோக்கம் சும்மா சேர்க்கறது மட்டும்தானா, இல்ல அதை தாண்டி வேற ஏதாவது இருக்கா? நீங்க யோசிச்சிருக்கீங்களா? சரி வாங்க, இத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த நன்றியில் செல்வம்ங்கிற ஐடியா, அதாவது அடிப்படையில அது ஒரு பயனில்லாத வெற்றிடம் மாதிரி. செல்வம் இருக்கு, ஆனா அதனால யாருக்கும் எந்த ஒரு நன்மையும் இல்ல. ஒரு பெரிய தோட்டத்துல பழமெல்லாம் நல்லா பழுத்து தொங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா யாரும் பறிக்கல, சாப்பிடல, வீணா போகுது. அது மாதிரி தான் இதுவும். செல்வம் இருந்தும் இல்லாத மாதிரி. இதுதான் இங்க நம்ம முதல்ல கவனிக்க வேண்டியது.
ஆமா, இங்க ஒரு கேள்வி வருதுல்ல, ஏன் ஒரு செல்வம் வந்து நன்றி இல்லாதது அல்லது பயனற்றதுன்னு சொல்லப்படுது? அதாவது ஏன் அதை பகிராம வச்சிருந்தா இல்ல யாருக்கும் பிரயோஜனப்படாம இருந்தா அப்படி சொல்றோம். இதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் என்னன்னா, செல்வம்ங்கிறது ஒரு கருவி, ஒரு டூல் மாதிரி. அதோட மதிப்பு ம் அதை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் இருக்கு. இப்போ ஒரு நல்ல இசைக்கருவி இருக்குன்னு வச்சுக்குவோம், ஆனா யாருமே அதை வாசிக்கலனா
அது சும்மா ஒரு பொருள், அவ்வளவுதான்.
ஆமா, ஒரு காட்சி பொருள், அதோட இசை யாருக்கும் கேட்காது. செல்வமும் அப்படிதான், பயன்படுத்தாதப்போ அது அதோட இயல்பான மதிப்பையே ஒரு மாதிரி இழந்துடுது.
இது இன்னைக்கு எப்படி பொருந்துது இந்த மாடர்ன் உலகத்துக்கு? டெக்னாலஜி, உலகம் எல்லாம் வேகமா மாறிடுச்சு. இப்போ நன்றியில் செல்வம்னா என்ன அர்த்தம்? சொல்லப்போனா இதோட நவீன புரிதல் என்னன்னா, உங்ககிட்ட இருக்கிறத உருப்படியா பயன்படுத்துங்க. இது வெறும் பணம் காசு பத்தி மட்டும் இல்ல.
நிச்சயமா இல்ல.
நம்ம கிட்ட இருக்கிற நேரம், நம்ம அறிவு, நம்ம திறமைகள், இதெல்லாமே வளங்கள் தான் இல்லையா?
ஆமா,
இதையெல்லாம் முடக்கி வைக்காம ஏதாவது ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தணும். ஒரு தேங்கி கிடக்கிற குட்டை மாதிரி இல்லாம ஓடுற ஆறு மாதிரி பயன் தரணும். அந்த ஓட்டம் முக்கியம். கரெக்டா?
நிச்சயமா நிச்சயமா. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல பார்த்தா இதோட ஆழமான ஞானம் வந்து வெறும் தானம் தர்மம் பண்றதோட முடியறதில்ல. அது ஒரு சின்ன பகுதி தான். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற வளங்களோட உண்மையான நோக்கம் என்ன, அதோட தாக்கம் என்னன்னு முழுசா புரிஞ்சுக்கிறது.
ம் அதாவது அதோட இம்பாக்ட்.
ஆமா, நம்ம செல்வம், நம்ம திறமை, இது நமக்கும் சரி, நம்மள சுத்தி இருக்கிற சமூகத்துக்கும் சரி, எப்படி ஒரு மதிப்பை உருவாக்குது, நம்ம செயலால நம்ம வளங்களை பயன்படுத்துறதால என்ன மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும், இதுதான் அடிப்படை கேள்வி. சும்மா பணம் கொடுக்கறத விட ஒருத்தருக்கு மீன் பிடிக்க கத்துக் கொடுக்கறது மாதிரி.
ஆமா, அந்த தாக்கம் ரொம்ப நாளைக்கு நிக்கும்.
கரெக்ட், அதுதான்.
சரி, அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? செல்வங்கிறது மத்தவங்களுக்கு பயன்படும்போது, இல்ல ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவு செய்யும்போது, இல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான முதலீடா மாறும்போது தான் அதுக்கு நிஜமான மதிப்பு கிடைக்குது.
ஆமா,
அதை சும்மா பூட்டி வச்சே கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறதுல ஒரு அர்த்தமும் இல்ல. ஒரு மரம் பூக்குது, காய்க்குது, கனி குடுக்குது, அது மாதிரி செல்வமும் சமூகத்துக்கு பயன்படணும்.
இல்லனா அது ஒரு உயிரில்லாத பொருள் மாதிரி தான்.
சரிதானே?
ம்.
ரொம்ப சரி. இத வந்து நம்மள இன்னொரு முக்கியமான சிந்தனைக்கு கூட்டிட்டு போகுது. பணம், பொருள் இதை தாண்டி நம்ம கிட்ட இருக்கிறத பயனுள்ள வகையில பயன்படுத்தணுங்கிற இதே கொள்கை மத்த அருவமான வளங்களுக்கு, அதாவது இன்டான்ஜிபிள் ரிசோர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு எப்படி பொருந்தும்னு யோசிச்சு பாருங்களேன்.
ஹம் உதாரணத்துக்கு?
உதாரணமா ஒருத்தர்கிட்ட இருக்கிற பெரிய அறிவு, இல்ல எக்ஸ்பீரியன்ஸ், இல்ல ஒரு ஸ்பெஷல் திறமை, இதெல்லாம் மத்தவங்களோட பகிரப்படாம பயன்படுத்தப்படாம இருந்தா அதுவும் ஒரு வகையில நன்றியில்லாத வளம் தானே?
ஆமா, யோசிச்சா அப்படிதான் தோணுது.
ஒரு சிறந்த டாக்டரோட திறமை, அவர் யாருக்குமே ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா என்ன பிரயோஜனம்? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.